இப்போ இருக்க நிறைய பேருக்கு பல பிரச்சனை இருக்குங்க. ஆனால் அதிகப்படியான மக்களுக்கு இருக்க பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா கேஸ். வயிறு ஒரு மாதிரி இருக்குப்பா, எனக்கு எதுவும் வேணாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாள் நம்ம சாப்பிடாம கூட தூங்கியிருப்போங்க. ஆனால் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. உடனே ஹாஸ்பிட்டல் போவோம். அங்கே போனால் ஒன்றும் இல்லை, கேஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக சொல்லிடுவாங்க. அதுக்கு 1000 2000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு பில் போட்டுருவாங்க. அது வேற கதைங்க. கேஸை எப்படி வீட்டில் இருக்க பொருளை வச்சு சரி பண்ணுறது அப்படின்னு தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. செரிமானம் ஆகாமல் வயிற்றுல சேர்ற கேஸ் தான் தொப்பைக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நேரமாக சிஸ்டம் முன்னாடி இருக்கிறவங்க, நிறைய ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறவங்க, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் எதுவுமே இல்லாதவங்க, இவங்க எல்லாத்துக்குமே தொப்பை இருக்குங்க. அதுக்கு காரணம் கேஸ். ஜீரணம் சரியாக ஆகலைன்னா, அப்படி இல்லைன்னா லேட் நைட்டு ஹெவியான ஃபுட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா கேஸ் வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குங்க. இதை எப்படி சரி பண்ணலாம், வீட்டில் இருக்க ஐட்டம்ஸை வச்சு சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பெருங்காயம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருங்காயம் எடுத்து அதை தண்ணியில் லைட்டாக குழச்சிட்டு அதை வெறும் வாயில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா 1 கிளாஸ் ஹாட் வாட்டர் குடித்தாங்க அப்படின்னா இது இம்மிடியட் ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்னொரு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பெருஞ்சீரகம் இருக்கும்ல, சில பேருக்கு சோம்புன்னு சொன்னால் தான் தெரியும். அந்த சோம்பை நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த வாட்டரை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாலுமே கேஸ் பிரச்சனையிலேருந்து ரிலீவ் ஆகலாம்னு சொல்கிறாங்க. அதோட புதினாவும் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு குடித்தோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்ட ஐட்டம்ஸ்லாம் சீக்கிரமாக செரிமானமாகும் அப்படின்னும் சொல்கிறாங்க. அடுத்ததாக என்ன ஐட்டம் பார்த்தீங்கன்னா பூண்டுங்க. பூண்டு வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது செரிமானத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்றது நமக்கு தெரியும். இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 பல்லு பூண்டை எடுத்து அதை சுட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா பூண்டு, மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க வச்சு ஒரு நாளைக்கு 3 வேளை குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி வாயு தொல்லையிலிருந்து கண்டிப்பாக ரிலீவ் ஆயிடலாம் அப்படின்னும் சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனை இருக்கிறவங்க இதில் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்த ப்ராப்ளம்லேருந்து நம்ம சீக்கிரமாக ரிலீவ் ஆயிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாரெல்லாம் உங்களுக்கு முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.